அன்பான சொந்தங்கள் அனைவருக்குமே வணக்கம். நம்ம சேனல்ல பரபரப்பா போயிட்டு இருக்க கார்த்திகை தீபம் சீரியல்ல ஒரு முக்கியமான ப்ரோமோ தான் பார்க்க போறோம். அதாவது பாத்தீங்கன்னா நம்ம சாமுண்டீஸ்வரி வீடு வந்து இப்ப நம்ம சிவனாண்டி கைக்கு வந்துட்டு, அதாவது நம்ம சிவனாண்டி வந்து இப்ப சாமுண்டீஸ்வரி வந்து வீட்டை விட்டு வெளியே துரத்திட்டாரு. நம்ம சாமுண்டீஸ்வரி வந்து நடு ரோட்ல நிக்கிறாங்க. நம்ம கார்த்திக் அதிர்ச்சியாகி போய் நிக்கிறாங்க. நாளைக்கு எபிசோட வந்து மிஸ் பண்ணாம பாருங்க. அதை தான் ஒரு குட்டி ப்ரோமோ பார்க்க போறோம். அதுக்கு மேல உங்கள் சீரியல் சேனலுக்கு வந்து லைக் பண்ணாங்க லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அதாவது பாத்தீங்கன்னா இப்ப நம்ம சாமுண்டீஸ்வரி வந்து வீடை இழந்துட்டாங்க. இதுக்கெல்லாம் முக்கிய காரணம் வந்து அந்த காளியம்மா தான். காளியம்மா வந்து ஒரு மேஜிக் பேனாவை வச்சு, அதாவது அதுல எழுதி நம்ம சாமுண்டீஸ்வரியை வந்து கையெழுத்து போட வச்சுட்டாங்க. அதாவது நம்ம சாமுண்டீஸ்வரி கையெழுத்து மட்டும் தான் அதுல இருக்கு, மச்ச எழுத்து எல்லாமே மறைஞ்சிட்டு. அதுக்கடுத்து நம்ம காளியம்மா வந்து அவ இஷ்டத்துக்கு அந்த பத்திரத்துல ஏகப்பட்ட எழுதிட்டாங்க. அதாவது சாமுண்டீஸ்வரி ஆகிய நான் வந்து மனப்பூர்வமாக எனது வீட்டை வந்து சிவனாண்டி பேருக்கு எழுதி வைக்கிறேன் அப்படின்னு அதுல டைப் பண்ணிட்டாங்க. இப்போ வந்து நம்ம சாமுண்டீஸ்வரி வீடு வந்து சிவனாண்டிக்கு தான் சொந்தம். அதாவது சிவனாண்டி வந்து இப்ப சந்தோஷத்துல இருக்காரு. அந்த வீடு என் கைக்கு வந்துட்டு இனிமேல் அவளை நான் சும்மா விட மாட்டேன் அப்படின்னு ஊர்க்காரங்க எல்லாத்தையும் திரட்டிட்டு போறாரு. அதாவது அந்த வீடு எனக்கு தான் ஏன் சொந்தம், பாருங்க பத்திரத்திலே எழுதியிருக்கு. அதாவது அந்த அம்மாவை போக சொன்னா வீட்டை விட்டு போக மாட்டாங்க, நீங்க எல்லாரும் சேர்ந்து சொல்லுங்க அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரையும் கூட்டு போறாங்க. அப்ப வந்து ஊர்க்காரங்க எல்லாருமே, அம்மா இந்த வீடு வந்து இப்ப சிவனாண்டி பேர்ல தான் இருக்கு, இங்க பாருங்க பத்திரத்துல நீங்களே கையெழுத்து போடுறீங்க அப்படின்னு சொன்னோடனே நம்ம சாமுண்டீஸ்வரி வந்து அப்படியே அதிர்ச்சியாகி போய் நிக்கிறாங்க. அதுக்கடுத்து நம்ம கார்த்திக் வந்து என்னது இதெல்லாம் அப்படி அப்படின்னு கேக்குறாரு. அதாவது உங்க கையெழுத்து தான் அதுல இருக்கு, நீங்க எப்படி கையெழுத்து போட்டீங்க அப்படின்னு சொன்ன உடனே, மாப்பிள்ள யாரோ ரெண்டு பேர் வந்தாங்க, பெண்களுக்காக நாங்க தொழில் ஆரம்பிக்க போறோம் அப்படின்னு சொன்னாங்க, அதுக்காண்டி தான் நான் இடம் கொடுத்தா நான் கையெழுத்து போட்டேன், நான் வீட்டை ஒண்ணும் நான் எழுதி வைக்கல அப்படின்னு சொன்ன உடனே, அப்ப இதுல ஏதோ ஒரு பெரிய மர்மம் இருக்கு, நான் இதை கண்டுபிடிச்சு அவங்கள நான் சும்மா விட மாட்டேன், இதுக்கெல்லாம் முக்கிய காரணம் அந்த காளியம்மா அந்த சிவனாண்டி முத்துவேலா தான் இருக்கும், நீங்க ஒண்ணும் கவலைப்படாதங்க அத்தை அப்படின்னு நம்ம கார்த்திக் வந்து ஒரு புதிய அவதாரம் எடுக்காரு. அது வேற லெவல் பரபரப்பா போயிட்டு இருக்கும். கார்த்திக் சீரியல்ல மிஸ் பண்ணா பாருங்க. மறக்காம நம்ம சேனலுக்கு லைக் பண்ணாங்க லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.